ரெண்டு காரியங்கள். நம்பர் ஒன், இன்னொன்று சொல்லி முடிக்கிறேன். இன்னொன்று கூட இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ராங் ரெஃப்யூஜ். இருபத்தெட்டு பதினேழு, இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அந்த வார்த்தை படிக்கிறேன். அந்த வார்த்தை பொய் என்னும் அடைக்கலம். என்னங்க? அதாவது பொய் என்னும் அடைக்கலம். இரண்டு அடைக்கலம் இருக்குது. ஒன்று இயேசுவே அடைக்கலம், இன்னொன்று உலகமே அடைக்கலம். அது என்ன செய்யுமா? கவனிங்க, கல்மழை வரும்போது அது அழிந்து விடும். எதுக்குன்னா கல்மழை வரும்போது அழிந்து விடும். ஜலப்பிரவாகம் வரும்போது அது அடித்து கொண்டு போகும். கவனிக்கிறீங்களா? கல்மழை வரும்போது அழிந்து விடும், ஜலப்பிரவாகம் வரும்போது. நிறைய பேருக்கு புரியல, வாழ்க்கையில் எப்போ வரும் தெரியாது. யோவான் மூன்று எட்டு. எப்பொழுது வரும், எப்படி வரும், எங்கே வரும், எங்கே ஆரம்பிக்கும். ஆனால் ஒன்று சொல்ல கவனிங்க, தேவனை அறிந்தவர்களுக்கு என்ன வந்தாலும் பெருமழை வரும், பெருங்காற்று வீழ் அங்கே மோ மோதும், ஆனால் அது விழாது. கரங்களை உயர்த்தி எல்லாம் திரும் துறையில் பாருங்க, பைபிளை பாருங்க. இருபத்தெட்டு பதினேழு, பொய் என்னும் அடைக்கலம். ஹலோ, மாயை, கவர்ச்சி, பொய். புரியுதா உங்களுக்கு? பொய்க்கு இருக்கிற மதிப்பு இன்னைக்கு உண்மைக்கு இல்லை. கவரிங்க்கு இருக்கிற மதிப்பு உண்மையான தங்கத்துக்கே இல்லை. எப்படி சொன்னாலும் புரியும். அசலை விட போலிகள் தான் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறார்கள். அசலுக்கு இருக்கிற, அதாவது போலிகளுக்கு இருக்கிற மதிப்பு அசலுக்கு இல்லை. நல்ல நகை போட்ட என்ன சொல்கிறாங்க, இது எனக்கு கவரிங்கா? கவனிங்க, அவங்க கவரிங் போட்டால் கூட அது தங்கமாக தெரியுது. எல்லாம் சொல்லுங்க, பொய். இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், பொய். சத்தமாக சொல்லுங்க. எதை நம்புறாங்க நீங்க ஜனங்க? மாயையை. கவனிங்க, ஏங்க ஆண்டு சபைக்கு வரல? வேலை பாஸ்டர். அது உண்மையா பொய்யா? பிள்ளைகள் பாஸ்டர், நாளைக்கு ஸ்கூல் படிக்கிற பாஸ்டர், பையன் படிக்கிறது எல்கேஜி. இன்னைக்கு பாருங்க, பொய்யே பேசி பொய்யிலே வாழுற உலகம். திருமறை சொல்லுகிறது, பொய் என்னும் அடைக்கலம். அது கொஞ்ச நாள் உங்களை பாதுகாக்கும். இப்போ நான் ஒரு பொய் சொல்கிறேன், ஹலோ, தப்பிப்பதற்காக ஒரு பொய் சொல்கிறேன், புரியல. நீங்கள் இப்படி சொன்னீங்களா? நான் சொல்லலை. இப்படி பேசுனீங்களா? நான் பேசலை. நீங்கள் அங்கே போனீங்களா? நான் போகல. ஆனால் உண்மை, நான் போனது உண்மை, நான் பேசுனது உண்மை, நான் செஞ்சதெல்லாம் உண்மை. அது கொஞ்ச நாள் என்னை பாதுகாக்கும், ஒரு நாள் வரும்போது என்னை கைவிட்டு விடும். நம்புறீங்களா? பொய் என்னும் அடைக்கலம்.